மதுரை மாவட்டம் மேலூர் தெற்கு தெருவில் செயல்பட்டு வருகிறது அரசு மேல்நிலைப் பள்ளி. தமிழகம் முழுவதும் தற்போது ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை மாணவர்களுக்கு அரையாண்டு தேர்வு நடைபெற்று வருகிறது. ஒன்பதாம் வகுப்பு பயின்று வரும் மாணவ மாணவிகள் பள்ளி வளாகத்தில் உள்ள புங்கை மரத்தின் அருகே அமர்ந்து தேர்வுக்கு படித்துக் கொண்டிருந்தனர். திடீரென அந்த மரம் வேரோடு சாய்ந்து விழுந்தது. இந்த விபத்தில் பதிமூன்று மாணவிகள் மற்றும் மூன்று மாணவர்கள் உட்பட பதினாறு பேருக்கு காயம் ஏற்பட்டது. உடனடியாக ஆசிரியர்கள் காயமடைந்த அனைவரையும் மீட்டு அருகில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அனுமதித்தனர். பெற்றோருக்கு தகவல் தெரிவித்தனர். பெற்றோர்கள் அலறி அடித்துக் கொண்டு மருத்துவமனைக்கு ஓடி வந்தனர். படுகாயமடைந்த மாணவர்களுக்கு முதலுதவி அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் பதினாறு மாணவர்கள் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது குறித்து அண்ணாமலை தனது ட்விட்டர் பக்கத்தில், திருவள்ளூர் மாவட்டம் சிறுவனூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் பள்ளி கட்டிடத்தின் ஓடுகள் இடிந்து விழுந்து ஐந்து குழந்தைகள் தலையில் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் செய்தி அறிந்து மிகுந்த வேதனை அடைந்தேன். அதற்குள் மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் மரத்தடியில் அமர்ந்து படித்துக் கொண்டிருந்த மாணவ மாணவியர் மீது மரம் வேரோடு சரிந்து விழுந்துள்ளது. இதில் பதினேழு மாணவ மாணவியர் படுகாயம் அடைந்தனர் என்ற செய்தியும் வந்து சேர்ந்து விட்டது. மாணவ மாணவிகள் அனைவரும் விரைந்து நலம் பெற வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். திமுக ஆட்சிக்கு வந்ததும் தமிழகம் முழுவதும் உள்ள பத்தாயிரம் சிதிலமடைந்த பள்ளி கட்டிடங்கள் இடிக்கப்பட்டு புதிய கட்டிடங்கள் கட்டி கொடுக்கப்படும் என அறிவித்தது. ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகள் நிறைவு பெறப் போகிறது. இது குறித்து அவை குறித்து கேள்வி எழுப்பியும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் எந்த விளக்கமும் அளித்ததாக தெரியவில்லை. குழந்தைகள் உயிருக்கு ஆபத்தான நிலையில் உள்ள கட்டிடங்களில் பள்ளிகள் தொடர்ந்து செயல்படுவதை எப்படி அனுமதிக்க முடியும்? இந்த பத்தாயிரம் பள்ளி கட்டிடங்கள் எவை எவை? இவற்றில் எத்தனை பள்ளிகளுக்கு புதிய கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளன? சிதிலமடைந்த பள்ளி கட்டிடங்களுக்கு பதிலாக மாற்று இடங்களில் பள்ளிகள் செயல்பட்டு வருகின்றனவா என்பதை பொதுமக்களுக்கு தெரிவிக்க திமுக அரசு கடமைப்பட்டுள்ளது என பதிவிட்டுள்ளார். மேலும் உடனடியாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பள்ளிகளுக்கான கட்டிடங்கள் கட்டி முடிக்க குறிப்பிட்ட காலக்கெடு நிர்ணயித்து செயல்பட வேண்டும். இது குறித்த தெளிவான விவரங்களை பொதுமக்கள் பார்வைக்கு வைக்க வேண்டும் என தமிழக பாஜக சார்பாக வலியுறுத்துகிறேன் என குறிப்பிட்டுள்ளார்.